This video sponsored by BuyMote E-Shopping app.
Hello friends, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யூடியூப்பில் கூகுள் பே யூஸ் பண்ணி என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆல்ரெடி ப்ளே ஸ்டோரில் கூகுள் பே ஆப் இன்ஸ்டால் பண்ணிடுச்சு. இப்போ இந்த கூகுள் பே ஆப்பில் நம்ம ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மொபைல் நம்பர் போட்டாச்சு. மொபைல் நம்பர் போட்டு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம இமெயில் ஐடி, இல்லை கனெக்ட் பண்ண ஐடி, மொபைல் நம்பரு இதில் போட்டு அஸ்வே அசெப்ட் அண்ட் கண்டினியூ அப்படின்றத கீழே இருக்க பாருங்க, அதை கொடுக்குறோம். கொடுக்கும்போது ஓடிபி வரும். ஓடிபி அதுவாக அக்செப்ட் ஆகிடும், சப்மிட் ஆகிடும், கண்டினியூ ஆகிடும். கண்டினியூ ஆகிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எந்தெந்த பேங்க் இதில் கனெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத இங்கே நாம் ஆல்ரெடி யூஸ் பண்ண பேங்க்கு அதை இப்போ கம் கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ சப்போஸ் நம்ம ஹெச்டிஎஃப்சி பேங்க் இப்போ கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ active U P I payment method active all அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஆக்டிவ் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா ஆக்டிவ் ஆகிடும். சென்டிங் வெரிஃபை மெசேஜ் போயிட்டு அது ஒவ்வொன்றா ஆக்டிவ் ஆகி வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு பேங்காக ஆக்டிவ் ஆகிட்டு வந்து கம்ப கம்பல்சரி வெரிஃபை நம்பர் ஒவ்வொன்றா ஆக்டிவ் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஸ்க்ரீனில் வெரிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஓகே, சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. எல்லாமே நமக்கு வெரிஃபிகேஷன் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ நம்ம கூகுள் பே அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டோம். இப்போ வந்து இதை கண்டினியூன்றத கண்டினியூ கொடுக்குறோம். இப்போ கூகுள் பே கிரியேட் பண்ணியாச்சு. Add the extra U P I I D for smart payment. Add கண்டினியூன்றதை கொடுக்குறோம். One U P I D add. இப்போ ஒன் யூபிஐ ஐடி ஆட் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ நம்ம இந்த கூகுள் பே யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி பே பண்ணுறோம். பே கான்டாக்ட்ஸ் மொபைல் நம்பர் வச்சு பே பண்ணுறோம் பே பண்ணுறோம் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், pay U P I D number transaction பண்ணுறோம், செல்ஃப் டிரான்சாக்ஷன் பண்ணுறோம், பை பில் பே பண்ணுறோம், மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பில் பே பண்ணுறோம், என்னென்ன பெண்டிங்கில் இருக்குது அப்படின்றது நமக்கு இங்கே காமிக்கும். சப்போஸ் இதில் வந்து நம்ம Check your CIBIL score for the free. ஃப்ரீயாக நம்ம வந்து இதில் சிபில் ஸ்கோரை செக் பண்ண போகிறோம். இந்த சிபில் ஸ்கோரை வச்சு தான் பார்த்தீங்கன்னா பர்சனல் லோனு, கிரெடிட் கார்டு, நம்ம ஏதாவது லோன் போடுறதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிபில் ஸ்கோர் வச்சு தான் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டோ லோனோ நமக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க. சப்போஸ் இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிபில் ஸ்கோர் எவ்வளோ இருக்குன்றத இதில் பார்த்துக்கலாம். இந்த கூகுள் பேயில் இப்போ அடிஷ்னலாக இந்த ஆப்ஷன்ஸ் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. செவன் ஹண்ட்ரட் செவன்ட்டி த்ரீ இருக்குது, ஆல்ரெடி குட் அப்படின்ட்டு இருக்காங்க. இதில் வந்து நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் போகிறன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இதிலே உங்களுக்கு வரும். எவ்வளோ loans, shoppings, credit cards apply பண்ணது டீட்டெயில்ஸ் எல்லாம் இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதில் கிரெடிட் கார்டில் லேட் பேமெண்ட் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? One fifty one payment, on time payment, credit limit usage எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்படி உங்களுடைய ஸ்கோரு குட் ரெக்கலில் இருக்குது. சரிங்களா? இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸு எந்தெந்த பேங்க்கு நம்ம இருக்குமோ அதாவது பேலன்ஸை இதில் செக் பண்ணிக்கலாம். நம்ம எந்தெந்த பேங்க்கு இதில் கனெக்ட் பண்ணிருக்கோன்றது இதை கிளிக் பண்ணி நம்ம பேலன்ஸை செக் பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ இதில் வச்சு கிரெடிட் கார்டு போடுறது, பேங்க் பேலன்ஸ். இப்போ வந்து கிரெடிட் கார்டு இதில் இன்வைட் your friends, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இதில் லிங்கை ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா இன்வைட் லிங்க் இருக்கு பாருங்க, காப்பி your கோடு. இந்த லிங்க் கோடு வச்சா உங்கள் ஃப்ரெண்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் இன்ஸ்டால் பண்ணுறாரு கூகுள் பே ஆப்பு அப்படின்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ஒன் பேமெண்ட் உங்களுக்கு கிரெடிட் ஆகும். ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தாரு, இன்ஸ்டால் பண்ணியிருந்தாருன்னா வராது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரு யூஸ் பண்ணணும். செக் your transactions, இந்த கூகுள் பேயில் நம்ம என்னென்ன டிரான்சாக்ஷன் பண்ணிருக்கோம் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். அடுத்தது பாருங்க, பர்சனல் லோனு இதுலேயே அப்ளை பண்ணலாம். பர்சனல் லோனு, கிரெடிட் கார்டு. இப்போ வந்து சப்போஸ் நம்ம கிரெடிட் கார்டை இதில் என்னென்ன கிரெடிட் கார்டு இருக்குன்றதை இதில் பார்க்கலாம். இதுலேயே கூகுள் பேலேயே வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் லோன் கிரெடிட் அப்ளை பண்ணலாம், கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணலாம். அப்ளை நவ்ன்னு இருக்கு பார்த்தியா, அந்த அப்ளை நவ்வை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இதில் வந்து எத்தனை விதமான கிரெடிட் கார்டு இருக்குது அப்படின்றத unlimited fraud generated cashback of saving more than twelve thousand every year, Axis bank credit card. இந்த கிரெடிட் கார்டு வேணும்னா நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். இதை அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்றத நீங்கள் இதில் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதோட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே வேறு ஏதாவது கிரெடிட் கார்டு இருக்கான்னு கிளிக் பண்ணலாம். இல்லை அப்ளைன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸு டீட்டெயில்ஸாக கீழே வரும். ஸ்டார்ட் அப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது ஓப்பன் ஆகும் உங்களுக்கு.
One point five percentage unlimited cashback இருக்குது. ஃபோர் பர்சன்டேஜ் ஸ்விக்கி, ஜொமாட்டோ, ஓலோ அதில் வந்து கேஷ்பேக் இருக்குது. Five percentage cashback on bill and the recharge on the Google bike five percentage இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜாயினிங் ஃபீஸ் உங்களுக்கு இருக்குது. Yearly fees and your own words. இது வந்து ஃப்ரீ தான், சரிங்களா? அதாவது உங்களுடைய அமௌண்ட்டை இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணும்போது three point seventy five per மந்த்துக்கு உங்களுக்கு இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணி பேமெண்ட்டும் பண்ணலாம். இப்போ வந்து பர்சனல் லோன் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா பர்சனல் லோன் எவ்வளோ அப்ளை பண்ணலாம், உங்களோட ஸ்டார்டிங் ப்ரைஸு, இஎம்ஐ ப்ரைஸு, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இதிலே இருக்குது. எந்தெந்த பேங்க் மூலிமா நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது. Personal loan, credit card apply பண்ணுறது, இபி பில் கட்டுறது, இப்போ பாருங்கள் இந்த இருக்கு பாருங்கள். கிரெடிட் கார்டு பேமெண்ட் பண்ணுறது, electricity bill, postpaid mobile, broadband, WiFi connectivity, இதெல்லாம் வேவ்ஸ் பண்ணிங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே உங்களுக்கு வரும். இப்போ எலக்ட்ரிசிட்டி கிளிக் பண்ணி எலக்ட்ரிசிட்டி பில் பண்ணலாம். Broadband, gas bill, mobile recharge எல்லாமே நீங்கள் இதில் பேமெண்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் நம்பருக்கு அமௌண்ட்டு அனுப்புகிறீங்க அப்படின்னா அந்த மொபைல் நம்பரை enter your enter phone number, நான் ஃபோன் நம்பரை போடணும். ஃபோன் நம்பரை போட்டு கீழே அவர் பேர் வருதான்னு நான் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சென்ட் பண்ணி டிக் படிச்சிங்கன்னா அவங்க பேர் வந்துடும். இப்போ சப்போஸ் இதில் ஒரு பேர் போடுறோம். இப்போ இந்த நம்பர் இங்கே கூகுள் பேயில் இருக்குது. அதை கொடுத்துட்டு அதுக்கு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேமெண்ட்டு உங்களுக்கு சார்பில் அதுக்கு போகும். ரெக்வெஸ்ட்டு, பேமெண்ட் ரெக்வெஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கிறது என்னவோ அதை கொடுக்கலாம். பில் ஜென்ரேட் பண்ணுறது, இபிஹெச் பில் ஜென்ரேட் பண்ணுறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.